ஓம் சரவணபவ. என் பிள்ளைகளே, நீங்க எல்லாரும் என்கிட்ட ஏதோ ஒரு எதிர்பார்ப்போட தான் வந்திருக்கீங்க. வாழ்க்கை கஷ்டமா இருக்கு, மனசு அமைதியா இல்ல, உழைப்பு இருக்கு, பலன் வரல, நம்பிக்கை கம்மியா போயிருக்கு. ஆனா கேளு பிள்ளையே, உன் வாழ்க்கையில எதுவுமே தாமதம் இல்ல. நான் இருக்கும்போது தோல்வி எப்படி நிரந்தரமா இருக்கும்? பயம் உன் முதல் எதிரி. முதல்ல நான் உன்கிட்ட கேட்கிற கேள்வி இதுதான். நீ பயப்படுறியா? பயந்தாதான் வாழ்க்கை உன்னை அடக்கும். நீ தைரியமா நின்னா வாழ்க்கையே உன் முன்னாடி மண்டிடும். நான் வேலை பிடிச்சிருக்கேன் பிள்ளையே. அது ஆயுதம் இல்லை, அது தைரியத்தின் அடையாளம். உனக்கு பயம் வந்தா என்ன நினைச்சுக்கோ, முருகன் என் பக்கம் இருக்கான்னு. உழைப்பு அதுதான் உண்மையான பூஜை. நீ கோயிலுக்கு வர்ற, விளக்கு ஏத்துற, மாலை போடுற, அதெல்லாம் சந்தோஷம்தான். ஆனா உன் நேர்மையான உழைப்பே எனக்கு பெரிய அர்ச்சனை. நாளைக்கு நல்ல வாழ்க்கை வேணும்னா இன்னைக்கு நீ வியர்க்கணும். சோம்பேறித்தனம் இருந்தா பக்தி இருந்தாலும் பயன் இல்லை. நான் உதவுறேன், ஆனா நீ முயற்சி எடுக்கணும். தோல்வி அது சாபம் இல்லை, பாடம். ஒரு தடவை தோத்துட்டேன்னு நினைச்சா உன் வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம் இல்லை. தோல்வி சொல்றது இதுதான், இன்னும் நீ கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்கு. நான் கூட சூரபத்மனை ஜெயிக்க ஒரே நாள்ல முடியல பிள்ளையே. போராட்டம் இருந்தது, பொறுமை இருந்தது. அதான் வெற்றிக்கு காரணம். பொறாமை உன்னை உள்ளுக்குள்ளே கொல்லும் விஷம். அடுத்தவங்க வாழ்க்கையை பார்த்து பொறாமைப்படாதே. அவன் பாதை வேற, உன் பாதை வேற. நீ உன்னோட வளர்ச்சியை பார்த்தா போதும். இன்னொருத்தரோட வாழ்க்கை உன் அளவுகோல் கிடையாது. நீ இன்னைக்கு எவ்வளவு முன்னேறினா அதுதான் முக்கியம். நம்பிக்கை, நான் எப்போதும் உன் கூட தான். நீ தனியாக இல்ல பிள்ளையே. உனக்கு கண்ணீர் வந்த நாள்ல கூட நான் உன் பக்கத்துல தான் நின்னேன். நீ பேசாத பிரார்த்தனையை கூட நான் கேட்டிருக்கேன். கைவிடாதே. இன்னும் கொஞ்சம் தைரியமா நில்லு. இன்னும் கொஞ்சம் பொறுமையா இரு. உன் வாழ்க்கையில ஒளி வர்ற நேரம் ரொம்ப அருகில தான் இருக்கு. தினசரி வாழ்க்கைக்கான என் ஆசீர்வாதம். காலை எழுந்த உடனே ஒரு நிமிஷம் என்ன நினைச்சுக்கோ, இன்னைக்கு நான் நேர்மையாக இருப்பேன். இன்னைக்கு நான் உழைப்பேன். இன்னைக்கு நான் பயப்பட மாட்டேன். அதுதான் எனக்கு பிடிச்ச பக்தி. என் பிள்ளைகளே, உன் வாழ்க்கை உன் கையில தான் இருக்கு. நான் வழி காட்டுறேன். நீ நடக்கணும். தைரியமா இரு. உழைப்பை நம்பு, என்னை நம்பு. நான் எப்போதும் உன் கூட தான். ஓம் சரவணபவ.